தொடர்பான தேற்றங்கள்ல இரண்டாவது தேற்றம். சரியா? இது நம்ம வட்டத்தின் மையம் அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். சரியா? இது வட்டத்தின் மையம். ஆகவே மையத்தினூடாக வட்டத்தின் பரிதியிலிருந்து எதிர்பக்க பரிதிக்கு வரையும் நேர்கோட்டை வந்து விட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இந்த விட்டம் விட்டத்தினால இந்த மொத்த வட்டம் இரு அரைப்பகுதிகளாக பிரிக்கப்படும். அந்த அரைப்பகுதியினூடாக வரையப்படும் முக்கோணம், சரியா, அரை வட்டத்தில் வரையப்படும் முக்கோணம் ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்கும். சரியா? இது கட்டாயம் ஒரு செங்கோணமாக இருக்கும். இதை வந்து நம்ம விட்டம்னு சொல்றோம். இந்த மொத்த நீளத்தை விட்டம் அப்படின்னு சொல்றோம். இதை அடையாளப்படுத்துறதுக்கு நம்ம என்ன தேற்றம் யூஸ் பண்றோம் அப்படின்னா பாருங்க, விட்டம் வட்டத்தை ரெண்டு அரை பகுதிகளா பிரிக்குதா? அந்த அரை பகுதிக்குள்ளால பரிதியில வரைகிற முக்கோணம் பரிதியில் செங்கோணத்தில் எதிரமைக்கும், செங்கோணத்தை எதிரமைக்கும். ஆகவே இதுல இன்னொரு விடயம் உங்களுக்கு தெரியணும். நம்ம யூஸ்வலா இதை அடையாளப்படுத்துறதுக்கு யூஸ் பண்றது அரைவட்ட கோணம். அரைவட்ட கோணம் பாருங்க, அரை வட்டத்துல அமைக்கப்படுற கோணம், உச்சியில அமைக்கப்படுற கோணம் செங்கோணம். அரைவட்ட கோணம் செங்கோணம். பாஸ் பேப்பர்ல பெரும்பாலும் ஐந்துல மூன்று கேள்விகள்ல இந்த அரைவட்ட கோணம் செங்கோணம் தொடர்பான தேற்றங்கள் வரும். சரியா? ஆகவே இது நம்மளுக்கு கிளியரா தெரியணும். அரைவட்டத்தினால வரையப்பட்ட செங்கோணம். சரியா? இந்த ஒரு செங் வட் முக்கோணின்னு இல்லை, நீங்க அந்த அரை வட்டத்துல எத்தனை முக்கோணங்கள் வரைந்தாலும் அந்த எல்லா கோணங்களுமே உங்களுக்கு செங்கோணத்தில் எதிரமைக்கக்கூடியதாக இருக்கும்.